இருளை வெளிச்சமாக்குகிற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஃபானி ஃபேசியோ ஜலசந்தி சரக்கு கப்பல் ஒன்று அங்கே தங்க நேரிட்டது. கப்பலின் உள்ளே ஆரஞ்சு பட குடைகள், கடலிலோ கடும் கொந்தளிப்பு. கப்பல் தன் பயணத்தை ஆரம்பித்தால் ஆபத்துதான். என்ன செய்வதென்று அறியாமல் கப்பல் நெடுநாட்கள் அங்கே நின்று கொண்டிருந்தது. ஜான் ஹென்றி நியூமனுக்கு பயணம் செய்வதற்கு பயணிகள் கப்பல் கிடைக்காததால் அச்சரக்கு கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாத காரணத்தாலும் தற்பொழுது உள்ள ஆபத்தான சூழ்நிலைகளினாலும் அவர் மனநிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. எப்படியாவது இங்கிலாந்து சென்று தன் நண்பர்களை பார்த்துவிட வேண்டுமென்று அவர் உள்ளம் துடித்து கொண்டிருந்தது. ஆனால் என்ன செய்வது? இருள் சூழ்ந்த நிலைமையில் தான் சிக்கிக்கொண்டதை எண்ணி உள்ளம் உடைந்தார். ஆபத்தில் உதவும் ஆண்டவரை நோக்கி அபயமிட்டார். முழங்கால் ஊன்றி கண்ணீர் விட்டு ஜெபிக்கலானார். காரிருளில் என் நேச தீபமே என்று ஆரம்பிக்கும் பாடல் அவர் உள்ளத்திலிருந்து பிறந்தது. அதோடு மேலும் 2 பாடல்களையும் எழுதினார். ஆண்டவர் இவ்வடியானின் கூக்குரலுக்கு செவி கொடுத்தார். நமது ஆண்டவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு செவி கொடுக்கிறவர் அல்லவா? இங்கிலாந்து சென்றடைந்த நியூமன் கிறிஸ்துவ சபைகள் புத்துயிர் பெற்று வளர கடும் பிரயாசப்பட்டார். அப்பணிக்காக தன்னை வழிநடத்தும்படி அனுதினமும் மன்றாடி ஜெபித்தார். ஆங்கில திருச்சபையையும் ரோம திருச்சபையையும் ஒன்றாக இணைப்பதற்கு பிரயாசங்களை மேற்கொண்டார். ஆயிரக்கணக்கானவர்களின் ஆத்மத்தில் பலம் ஏற்பட காரணமாயிருந்த ஜான் ஹென்றி நியூமன் 11-8-1890 ஆண்டு ஆண்டவரிடம் சென்றடைந்தார். அன்பரே, துன்ப நேரங்களில் தேவன் வழிநடத்துதல் உங்களை தாங்க நாம் ஜெபிக்கிறோமா? இருள்மயமான இந்த இரவில் இல்லத்திலிருந்து வெகு தொலைவுகளில் நான் இருக்கிறேன், ஒளியாகிய நீர் எனக்கு வழிகாட்டும் என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு வழிகாட்டும் வார்த்தைகள் இவைகள். ஆண்டவரே, துன்பங்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும் போது வழிகாட்டும் தீபமாக எனக்கு பாதை காட்டும் என்று குயவனின் கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.